பொய்களையே மூலதனமாக கொண்டு அண்ட புழுகு ஆகாச புழுகை எல்லாம் தாண்டி உலகில் எவரும் ஏற்றுக்கொள்ள முடியாத அப்பட்டமான பச்சை பொய்களை ஒருவர் உதிர்த்து வருகிறார். நான் ஈழத்துக்கு சென்றேன். 23 நாட்கள் தலைவர் பிரபாகரனுடன் அவருடைய இடத்துக்கு பக்கத்திலேயே எனக்கு ஒரு நிலவறை வைத்திருந்தார்கள். அங்கே தங்கியிருந்தேன். அந்த 23 நாட்கள் அனுபவத்தை நான் வெளியிலே சொல்லவில்லை, பத்திரிகைகளுக்கு சொல்லவில்லை. ஆனால் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு பிரபாகரன் எழுதிய கடிதத்தை திருச்சி மாநாட்டிலே வெளியிட்டேன். அந்த கடிதத்திலே சொன்னார், இங்கே இருக்கக்கூடிய எம்பிக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு இனத்துக்கு வஞ்சகமும் துரோகமும் செய்துவிட்டு கைக்கூலிகளாகிவிட்டார்கள் சிங்களவனுக்கு. ஆனால் உங்களுடைய தம்பி வைகோபாலசாமி அங்கே இருந்து உயிரை பற்றி துச்சமாக நினைத்து மரணத்தை எதிர்கொண்டு இரு நாட்டு இராணுவமும் கடற்படையும் இருக்கின்ற இதை ஊடறுத்து கொண்டு என்னை வந்து பார்க்க வந்ததை நான் பெருமையாக மட்டுமல்ல, இதை நினைத்தாலே 1000 முறை நான் சாகலாம், 1000 முறை நான் இறக்கலாம் என்று அவர் கைப்பட எழுதிய கடிதத்தை டாக்டர் கலைஞரிடம் தந்தேன். திருச்சி மாநாட்டிலே வெளியிட்டேன். எந்த பத்திரிகையும் அதை வெளியிடவில்லை. நான் அதை பற்றி கவலைப்படவில்லை. ஆதாரங்கள் இதை போல இன்னும் நூற்றுக்கணக்கிலே என்னிடம் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் நான் வெளியிடவில்லை. அது வெளியிடுகிற காலம் வரும். அப்பொழுது விடுதலை புலிகளுக்கு நாங்கள் எவ்வளவு எங்களை அர்ப்பணித்துக் கொண்டு அவர்களுக்கு பணிபுரிந்தோம், பக்கபலமாக இருந்தோம் என்பதை நாடும் ஏடும் உலகெங்கும் வாழும் தமிழர்களும் அறிந்து கொள்வார்கள். முத்துக்குமார் முதல் 19 பேர் செத்து மடிந்தார்களே, அவர்கள் உடல்களை தழுவி எழுந்த தழல் மீது ஆணை, அவர்கள் உடலை பற்றி எரித்து சாம்பலாக்கிய நெருப்பின் மீது ஆணை, எந்த நோக்கத்துக்காக அவர்கள் தியாகம் செய்தார்களோ அந்த நோக்கத்துக்காக நாங்களும் தியாகம் செய்ய தயாராக இருக்கிறோம், போராட தயாராக இருக்கிறோம், பாடுபட தயாராக இருக்கிறோம். நான் வம்பு வளர்க்க விரும்பவில்லை. ஆனால் ஒரு புனிதமான ஒரு வரலாற்றில், தியாக ரத்தம் நிரம்பிய ஒரு வரலாற்றில், தியாக ரத்தினங்களாகிய அந்த விடுதலை புலிகளை அதன் தலைவரை கொச்சைப்படுத்துகின்ற விதத்திலே நம்மை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்று பொய் பேசுவது அநீதி, அநீதி. தமிழ் இனத்துக்கு செய்கின்ற, தமிழ் ஈழத்துக்கு செய்கின்ற அநீதி. நான் பிரசல்ஸிலே போய் பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று சொன்னேன். அதற்கு பிறகுதான் எல்லோரும் சொல்ல ஆரம்பித்தார்கள். என் வாழ்க்கையிலே உருப்படியான ஒரு காரியம், பிரசல்ஸில் பெல்ஜியத்தில் பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் எல்லா ஈழத்தமிழர்களிடமும், வெளிநாடுகளிலே வாழ்கிற ஈழத்தமிழர்களிடமும். தனித்தமிழ் சுதந்திர ஈழம் வேண்டுமா வேண்டாமா, இதற்கு ஒரு பொது வாக்கெடுப்பு. அந்த நாள் வரத்தான் செய்யும்.
உலகிலே சின்னஞ்சிறு நாடுகள் ஒரு 50 நாடுகள் தோன்றிவிட்டன. அதை போல தமிழ் ஈழமும் மலரத்தான் செய்யும். என்னை விட வேகமான இளைஞர்கள், என்னை விட தங்கள் உயிர்களை தத்தம் செய்யக்கூடிய வாலிபர்கள் எதிர்காலத்திலே வருவார்கள். அவர்கள் இந்த மண்ணின் பெருமையை உணர்வார்கள். ஈழப் போரை நெஞ்சிலே வரித்துக் கொள்வார்கள். அப்படி ஒரு காலம் வரும், தமிழீழம் மலரும். அதே நேரத்தில் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஆட்சி திராவிட மாடல் நல்லாட்சி, நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே நடக்கிற நல்லாட்சி, மக்களுக்கு எல்லாவித நன்மைகளையும் செய்து கொண்டு மத்திய அரசு வஞ்சிக்கிறது, ஓரவஞ்சகம் செய்கிறது. நிதிநிலை அறிக்கையை பாருங்கள், தமிழ்நாட்டுக்கு எதுவுமே இருக்காது. அவர்கள் இந்த செய்கின்ற ஓர வஞ்சகம் நெஞ்சிலே தணலாக கொழுந்துவிட்டு எரிகின்ற நெருப்பாக இருக்கிறது. அதைத்தான் திராவிட மாடல் நல்லாட்சி நடத்துகின்ற தளபதி ஸ்டாலின் தலைமையில் 2026 நடக்கப் போகிற தேர்தலில் பெரும்பான்மை திமுக கழகம் பெறும். கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து போட்டியிட்டாலும் திமுக மட்டும் தனிப்பெரும்பான்மை பெறும். அப்படி ஒரு சூழல் உருவாகும் என்பதிலே நான் உறுதியான நம்பிக்கை வைத்திருக்கிறேன். அண்ணாவின் மண்ணிலே இருந்து பெரியாரையே மண் என்று பேசுகிற துணிச்சல் எப்படி வந்தது? எவரும் இப்படி பேசியதில்லையே. இந்த பூமி திராவிடர் பூமி, காவிரி பாய்கின்ற பூமி, வீராதி வீரர்கள் இங்கே வேலும் வாளும் தூக்கிக் கொண்டு பல நாடுகளை கைப்பற்றிய வரலாற்றுக்குரிய பூமி. ஆகவே இந்த பூமியில் நான் சொல்லுகிறேன், நிச்சயமாக பிரபாகரன் அவர்களின் கனவும் நிறைவேறும். அண்ணா தொடக்கத்திலே கொண்ட பெரியார் கனவு எடுத்து சொன்ன அந்த தனிநாடு கோரிக்கையும் நிறைவேறக்கூடிய சூழ்நிலையை மோடி போன்றவர்கள், அந்த இந்துத்துவா தத்துவத்துக்குரியவர்கள் கொண்டு வர முயற்சிக்கிறார்கள். அவர்கள் அலகாபாத்திலே பிரயாக்ராஜ் நகரிலே ஒரு மாநாடு போட்டார்கள். அந்த மாநாட்டினுடைய முதல் தீர்மானம் என்ன தெரியுமா? இனிமேல் இந்தியா என்று அழைக்கக்கூடாது, பாரத் என்று தான் அழைக்க வேண்டும். இனிமேல் இங்கே இஸ்லாமியர்களுக்கு ஓட்டு கிடையாது, கிறிஸ்தவர்களுக்கு ஓட்டு கிடையாது. டெல்லி தலைநகர் மாற்றப்பட்டு வாரணாசி தலைநகராகும். இது அவர்கள் போட்ட தீர்மானம். இந்தியும் சமஸ்கிருதம் மட்டும்தான் இந்த நாட்டிலே இருக்கும், வேறு மொழிகளை அழித்துவிட்டுத்தான் மறுவேலை என்ற பிரகடனத்தை வெளியிட்டார்கள். இது மக்களுக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் திராவிட இயக்கத்திலே எங்களை அர்ப்பணித்துக் கொண்ட காரணத்தால் நான் 27 முறை சிறை சென்றிருக்கிறேன். 6 ஆண்டுகள் சிறையில் இருந்திருக்கிறேன். தமிழுக்காக, தமிழர்களுக்காக, இந்திய எதிர்ப்புக்காக, ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காக, சர்வாதிகாரத்தை சாய்ப்பதற்காக, தியாகம் செய்த இந்த உடல் இந்த மண்ணுக்கு போனாலும் என்றைக்கும் இந்த கொள்கைகளுக்காக வாழ்ந்தான் இவன் என்று சொல்லக்கூடிய நிலைமை தானாக உருவாகும். என் மனைவியின் அண்ணன் மகன் சரவண சுரேஷ் எங்கள் குடும்பத்திலே எங்களை பற்றி தவறாக ஊடகத்திலே ஒரு கட்சி செய்தி போடுகிறது என்பதற்காக 5 லிட்டர் பெட்ரோலை ஊற்றிக்கொண்டு விருதுநகர் வீதியிலே தீ வைத்து தன்னைத்தானே அழித்துக் கொண்டான். என் குடும்பம் ஒரு உயிர் பலியை கொடுத்திருக்கிறது. காயப்பட்ட புலிகளை என் தாயார் 1.5 வருடம் சோறு போட்டு காப்பாற்றினார். அந்த 20 பேர் கடைசியிலே கைது செய்யப்பட்ட போது என்னுடைய தம்பி ரவிச்சந்திரன், நான் என் மனச்சாட்சியின்படி அவர்களை என் வீட்டில் வைத்திருந்தேன், என்ன தண்டனை வேண்டுமானாலும் கொடுங்கள் என்று நீதிபதிக்கு முன்னாலேயே முறையிட்டவன் தடா கைதியாக ஓராண்டு காலம் அவன் சிறையிலே வைக்கப்பட்டிருந்தான். ஆக தியாகம் என்பது வெறும் நாக்களவிலே சொல்லளவிலே அல்ல, செயல் வடிவத்திலே எங்கள் வாழ்க்கை அமைத்துக் கொண்டிருக்கிற காரணத்தால் தான் இத்தனாயிரம் தோழர்கள் எங்களுக்கு எந்த பதவி கிடைக்காவிட்டாலும் என்னோடு சேர்ந்தே நடந்து வருகிறார்கள். அவர்கள் வீர திருக்கரங்களை பற்றி கொண்டு நான் வருகிறேன். இந்த வீரர்கள் தமிழ் இனத்துக்கும் தமிழ் நாட்டுக்கும் தமிழ் மொழிக்கும் ஈழ தமிழகத்துக்கும் தங்களை அர்ப்பணித்துக் கொண்ட வீரர்கள் தமிழகம் எங்கும் இருக்கிறார்கள். ஆர்ப்பாட்டம் செய்வதில்லை நாங்கள். ஆனால் தமிழகம் எங்கும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் உறுதி கொண்ட நெஞ்சோடு, உயிர் தர சித்தமான நெஞ்சோடு என்னோடு இருக்கிறார்கள். அண்ணாவினுடைய புகழும் பெரியாரினுடைய புகழும் TM Nair Thyagarayar Natesanar புகழும் இந்த மண்ணும் விண்ணும் இந்த கடல் அலைகளும் காற்றும் இருக்கின்ற வரையில் நிலைத்திருக்கும். அண்ணாவினுடைய புகழும் நிலைத்திருக்கும். ஆகவே வரப்போகிற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற அந்த கூட்டணி வெற்றி பெற வேண்டும். அதற்கு வாழ்த்து சொல்லுங்கள் அண்ணா அவர்களே என்று யாசித்து அவரிடம் கேட்டுவிட்டு, நாங்கள் இந்த நேரத்திலும் இவ்வளவு பத்திரிகை நிருபர்களும் ஊடகவியலாளர்களும் வந்ததற்கு என் நெஞ்சம் நிறைந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க தந்தை பெரியாரின் புகழ், வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ், வாழ்க டாக்டர் கலைஞரின் புகழ், வெல்க திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற இன்றைய முதலமைச்சர் அவர் தொடுக்கின்ற போர் ஜனநாயக போரிலே வெல்க என்று வாழ்த்தி நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். வணக்கம்.